ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் துலா மாதம் ஐப்பசி 8ஆம் நாள் 25/10/2025 சனிக்கிழமை வளர்பிறை. இன்று முழுவதும் சதுர்த்தி திதி. இன்று காலை 7 மணி வரை அனுஷம், பின்பு கேட்டை நட்சத்திரம். இன்று அதிகாலை 5:16 மணி வரை சௌபாக்கியம், பின்பு சோபனம் நாமயோகம். இன்று மதியம் 12:46 மணி வரை வனிசை, பின்பு பத்திரை கரணம். இன்று முழுவதும் சித்த யோகம். சமநோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை 7 மணி வரை அஸ்வினி, பின்பு பரணி நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேசம் உயர்வு உண்டாகும். ரிஷபம் கோப உணர்வு ஏற்படும். மிதுனம் அன்பு அதிகரிக்கும். கடகம் போட்டிகள் உருவாகும். சிம்மம் வெற்றி பெறுவீர்கள். கன்னி நன்மை உண்டாகும். துலாம் பகை உணர்வு ஏற்படும். விருச்சிகம் இன்பமான நாளாகும். தனுசு வீர தீரமான செயல்களை செய்வீர்கள். மகரம் பெருமை உண்டாகும். கும்பம் மகிழ்ச்சி பெருகும். மீனம் எதிர்ப்புகள் விலகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று விநாயகரை வழிபாடு செய்ய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். இன்று கேட்டை நட்சத்திரம். ஸ்ரீ வராக பெருமாளை வழிபாடு செய்ய கல்வியில் மேன்மை உண்டாகும். இன்று பழைய ஆபரணங்களை மாற்றுவதற்கு நல்ல நாளாகும். வழக்குகளை பேசி தீர்ப்பதற்கு இன்று நல்ல நாளாகும். குளம் கிணறுகளை வெட்டுவதற்கு உகந்த நாளாகும். இயந்திர பணிகளை மேற்கொள்வதற்கு இன்று சிறந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதகம் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விளக்கங்களுக்கும் ஜோதிடம் படிக்க விரும்பும் மாணவர்களும் மேலும் கருத்தரங்கில் பேசக்கூடிய மாணவர்களும் கருத்தரங்கில் வாய்ப்புகள் வழங்கப்படும். கருத்தரங்கம் ஜோதிட வகுப்பு சம்பந்தமான விளக்கங்களுக்கு எண்களை நீங்கள் அணுகலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் நடத்தக்கூடிய கருத்தரங்கில் பேசுவதற்கு வாய்ப்புகள் வழங்கப்படும். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.